அனைவருக்கும் வணக்கம் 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 இன்னைக்கு இன்னைக்கு பிரம்மகுமாரிஸ்ல இருந்து சிஸ்டர் சிஸ்டர் நம்ம கூட இருக்காங்க இருக்காங்க கர்மா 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 பத்தி பத்தி நமக்கு தெரியாத நிறைய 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 விஷயங்கள் விஷயங்கள் அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம் மேம் பொதுவா ஆன்மீகம் சார்ந்த பேசும்போது மக்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அதுல குறிப்பா இப்போ பேர் வந்து பேசிட்டு முதல்ல அப்படின்றது என்ன கர்மா அப்படின்னா ஆக்ஷன் அதாவது செயல் நாம காலையில கண் விழிச்சதுல இருந்து நைட் தூங்குற வரைக்கும் காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா வேலை செஞ்சுட்டே இருக்கோம் ஒவ்வொரு செயலும் ஒரு தான் செயலுன்னு சொன்னாலும் சரி அதை கர்மம் அப்படின்னு சொன்னாலும் சரி ஆக்ஷனு சொல்கிறோம் இல்லையா அதாவது கண் இமைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு செயலுமே நாம் சாப்பிட்றதோ நிற்கிறதோ நடக்கிறதோ தூங்குறதோ சாப்பிட்றதோ நிற்கிறதோ நடக்கிறதோ தூங்குறதோ அது சாதாரணமான விஷயம் அதுக்கு வந்து எதுவும் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது கிடையாது முக்கியத்துவம் என்பது கிடையாது பட் மற்ற சில செயல்கள் நாம செய்யும் பொழுது அதற்கு முக்கியத்துவம் வந்து இணைஞ்சிடுது தூங்குற வரைக்கும் செய்வது எல்லாமே செயல்கள் வந்து குட் கர்மா கர்மா பேட் சொல்றாங்க இப்ப நமக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா ஐயோ நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்ப இந்த குட் கர்மா பேட் கர்மா இதை நம்ம எப்படி பாக்கலாம் நாம பண்ணும் பொழுது வேலை பண்ணும் பொழுது நல்லது கெட்டது அப்படின்றது நமக்கே வந்து தெரியுறது இல்லையா நம்ம உணரும் நல்ல காரியம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது அந்த காரியமே வந்து கெட்டதாக இருக்கு அதாவது மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அது நமக்கும் தான் கஷ்டத்தை கொடுக்குது மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு நாம ஒண்ணும் மகிழ்ச்சியா இருந்துட்டு வந்து முடியாது அதனால நல்லது செய்யும் பொழுது நமக்கு சந்தோஷம் கிடைக்குது கெட்டது செய்யும் பொழுது நமக்கே ஒரு கஷ்டம் ஏற்படுது மேலோட்டமாக ஒரு சிலர் அப்படி நினைக்கலாம் சில பேருக்கு கஷ்டம் கொடுத்துட்டு அவங்க அந்த நேரத்துல வேணா சந்தோஷத்தை அடையலாம் உதாரணத்துக்கு யாரோ ஒரு திருடா இருக்காரு இன்னொருத்தர்கிட்ட திருடிட்டு போயிடுறாரு அப்ப அவர் தன் கையில அந்த பொருள் கிடைச்சதனுடைய மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம் பட் அது உண்மையான மகிழ்ச்சியா ஒரு நீடித்த மகிழ்ச்சியா இருக்க முடியாது ஏன்னா அந்த பொருளை திருட்டு கொடுத்தவங்க பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஒரு நகைய கடனை உடனே வாங்கி சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க அவங்க பொண்ணு கல்யாணத்துக்குன்னு எடுத்து வச்சிருப்பாங்க அந்த மாதிரி இருக்கிற நகையை ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டாருன்னா அப்ப அந்த அப்பாவுக்கோ அல்லது அம்மாவுக்கோ எவ்வளவு அது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அந்த கஷ்டம் அந்த திருடிட்டு போனவரை கண்டிப்பா வந்து பின்னாடி வந்து துன்பப்படுத்தும் இது ஒரு பேட் கர்ம கெட்ட கர்மத்தினுடைய ஒரு உதாரணம் நல்ல செயல்களுக்கு நம்மளே வந்து சொல்லலாம் இல்ல ஒருத்தருக்கு சாப்பாடு தேவையாக இருக்கிற ஒருத்தருக்கு நம்ம அந்த தேவையான டைம்ல அந்த சாப்பாடு கொடுக்குறோம்னா அவங்களுக்கு பசி ஆத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஒரு நல்ல ஒரு விஷயம் அந்த மாதிரி எல்லாமே வந்து மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி உண்மையான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது நல்லது செய்யக்கூடியது நல்ல செயல்கள் அப்படின்னு சொன்னாங்க இப்போ கர்மா பத்தி நம்ம பேசும்போது நிறைய இடங்கள்ல வந்து நம்ம கடவுள் ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் எல்லாம் பண்றாரு இந்த உலகத்துல ஒரு பாகுபாடு அப்படின்றது மக்கள் மத்தியில பொதுவாகவே பார்க்கப்படுது சிலவங்க பணக்காரரா இருக்காங்க சிலவங்க எப்பவுமே ஏழையாவே இருக்காங்க அப்போ ஏன் வந்து ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு விதமான வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுத்துருக்காரு ஒரு உதாரணத்தை வச்சு இதை சொல்லலாம் சிஸ்டர் இப்ப ஒரு அப்பா இருக்காங்க வைங்க ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு நாலு குழந்தைங்க இருக்குன்னா அந்த நாலு குழந்தையும் ஒரே மாதிரி ஸ்கூல்ல தான் அவங்க சேர்க்கறதுக்கு விருப்பப்படுறாங்க ஒரு குழந்தைய வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு ஸ்கூல்லையும் ஒரு குழந்தைய வந்துட்டு அவ்வளவா சாதாரணமான ஒரு பள்ளிக்கூடத்துலையும் அப்படி வந்து சேர்க்க போறது இல்லை அவங்களுடைய லட்சியம் என்ன இந்த நாலு குழந்தைங்களும் நல்லா படிச்சு நல்லா முன்னுக்கு வரணும் அப்படின்றது தான் உண்மையில அந்த பெற்றோர்களுடைய ஆசை அதே மாதிரி கடவுளை வந்து நாம ஒரு சுப்ரீம் பேரண்ட் என்ற ரூபத்தில் நம்ம பார்க்கலாம் அவர் வந்து பரம்பொருள் இறைவன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா எல்லா ஆத்மாக்களுடைய தந்தை அப்படின்னு சொல்றோம் அப்ப அந்த தந்தையா இருக்கிறவர் அப்பாவா இருக்கிறவர் கண்டிப்பா என்னோட ஒரு குழந்தை நல்லா இருக்கணும் இன்னொரு குழந்தை கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நடுத்தருவுல நிக்கணும் கண்டிப்பா எந்த ஒரு அப்பா அம்மாவும் அந்த மாதிரி ஆசைப்பட மாட்டாங்க இப்ப ஏன்னா கடவுளை நாம அன்பு கடல்னு சொல்றோம் கருணையின் கடல்னு சொல்றோம் மன்னிக்கும் கடல்னு சொல்றோம் அன்பே சிவம்னு சொல்றோம் எல்லா தர்மத்திலயுமே கடவுள் அன்பு மயமானவரா தான் கருதப்படுறார் நாம அவரை சிவன்னு சொன்னாலும் சரி ஓ காட்ஃபாதர்ன்னு கூப்பிட்டாலும் சரி அல்லது அல்லான்னு சொன்னாலும் சரி அவர் கருணை நிறைஞ்சவரா தான் மதிக்கப்படுறார் அப்ப கருணை நிறைஞ்சவரா இருக்கக்கூடிய கடவுள் தன்னோட குழந்தைங்க கஷ்டப்படணும்னு நினைப்பாரா கண்டிப்பா நினைக்கவே மாட்டார் நாம செய்ததுக்கு நாம அனுபவிக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை இப்ப நல்லது செய்யும்பொழுது மட்டும் நாம அவரை கேட்கிறோமா எனக்கு திடீர்னு நீ வந்து ஒரு நானே எதிர்பார்க்கலையே எனக்கு நீ திடீர்னு ஒரு நல்லதை கொடுத்தியே நான் திடீர்னு எனக்கு வந்து இந்த மாசம் இவ்வளவு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும்னு நான் வந்து எதிர்பார்க்கல திடீர்னு எனக்கு ஆபீஸ்ல ஒரு போஸ்டிங் ஹையா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நானே அதை உண்மையில எதிர்பார்க்கவே இல்லை என்னுடைய மேனேஜர் எனக்கு இவ்வளவு தூரம் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாரு நான் நான் கனவுல கூட நினைச்சு பாக்கல ஆஹ் வந்தார் அப்ப அப்படி பண்ணும் பொழுது அப்ப நம்ம கடவுளை கிட்ட சொல்றோமா இல்ல நினைக்கிறோமா அதாவது என் தகுதிக்கு மீறிய ஒன்றை எனக்கு நீ இப்ப கொடுத்துருக்குறப்பா அப்படின்னு நன்றி சொல்றோமா மேபி யாராவது ஒரு சிலர் சொல்லுவாங்களா இருக்கும் ஆனா அது வந்து வேண்டான்னு நம்ம சொல்ல போறது இல்லை அந்த நல்லதை நம்ம ஏத்துக்கிறோம் சந்தோஷப்படுறோம் அதே போல அது தகுதிக்கு மீறியது கிடையாது அதுவுமே நாம செய்யக்கூடிய செயலுக்கு நமக்கு கொடுக்கப்படுற பலன்தான் நல்லது கிடைக்கும் பொழுது நாம ஏத்துக்குறோம் சந்தோஷமா அப்ப கெட்டது கிடைக்கும் பொழுது அதையும் நம்ம ஏத்துக்கணும் ஏன்னா நம்ம செய்ததுக்கு தான் பலன் நமக்கு திரும்ப கிடைக்குதே ஒழிய கடவுள் எந்த ஓரவஞ்சனையும் இல்ல பார்க்கும் பொழுது சில பேர் வந்து ஊனமுற்றவங்களா பிறக்கிறாங்க சில பேர் வந்து முளை குறைபாடு உள்ளவங்களா பிறக்கிறாங்க பார்க்கும்போது நமக்கு பாவம் இருக்கு இன்னும் எவ்வளவு எவ்வளோ நோய்களோட வந்து பிறக்குறாங்க பிறக்கும் பொழுதே அதுக்கு ஏதோ ஒரு குறையோடு வந்து வந்துடுதுன்னா அந்த அப்பா அம்மாவுக்கு கூட எவ்வளோ கஷ்டம் அந்த குழந்தைக்கும் எவ்வளோ கஷ்டம் அப்போ கடவுள் என்ன கடவுளுங்கன்னு ஒருத்தர் இருக்காரா ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இதே நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கோம் ஒருத்தரை ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்கோம் மனசில் கூட நினைக்கிறோம் உண்மையில அந்த ஆத்மாக்களுக்கு என்ன கர்மாவனுடைய கணக்கு இருக்குன்றது நமக்கு தெரியாது அதுதான் உண்மை அது அவரவர் வந்து அதை பலனை அனுபவிச்சு தான் ஆகும் நல்லதுக்கும் அதுதான் கெட்டதுக்கும் அதுதான் கர்மா நமக்கு இருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்து எங்களுக்கு பரமாத்மா என்ற இந்த சுப்ரீம் டீச்சர் அவரே வந்து ஆசிரியராகி நமக்கு சொல்லி கொடுக்குறாரு என்ன சொல்றாருன்னா குழந்தை நீ தன்னை ஆத்மான்னு உணர்ந்துக்கோ ஆத்மான்னா நீ இந்த அழியும் உடலே கிடையாது இந்த உடலை இயங்க வைக்கிற ஒரு சக்தி உயிரோட்டம் உள்ள சக்தி உயிர்னு சொல்றோம் இல்லையா ஆத்மா ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய தந்தையான என்னை பரமாத்மாவை நீ அன்பா நினைக்கணும் இந்த நினைவு செய்தாலே உன்னுடைய விக்ரமங்கள் அதாவது நீ செய்து விட்ட பாவச் செயல்கள் எல்லாம் அழிஞ்சிடும் பஸ்மம் ஆகிடும்ன்ற வாக்குறுதியை அவர் நமக்கு கொடுக்குறாரு இது வந்து கேரண்டி இது பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா கரெக்டா நம்ம அந்த வாக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பாகம் இருக்கு ஒண்ணு நான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கணும் ஆத்மானா கண்ணால பார்க்க முடியாத உயிர் பொருள் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு தான் அவரை நினைக்க சொல்றாரு இரண்டாவது பாயிண்ட் தான் அவரை நினைக்கிறது என்னை மட்டும் நான் உடலா நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அவரை மட்டும் நான் ஒளி ரூபமா அதாவது கடவுள் ஒளி ரூபமாக இருக்கார் ஜோதிர் பிந்து ஸ்வரூபம் அல்லது ஒளி புள்ளி ரூபம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அந்த ஒளி புள்ளி ரூபத்துல இருக்கிற இறைவனை அப்பாவ நானும் ஒளி புள்ளியாகி நினைக்கும் பொழுதுதான் அந்த தான் பாவம் பஸ்மமா அவரை மட்டும் ஜோதியா நினைச்சிட்டு நான் என்ன வந்து இதே ரூபத்துல நினைச்சேன்னா பாவங்கள் அழியாது மேபி எனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும் அவருடைய நினைவு கொடுக்கக்கூடிய சக்தி உதவி அதெல்லாம் எனக்கு கிடைக்கும் பாவம் அழியணும்னா நல்ல ஆத்மானு உணர்ந்து அந்த பரமாத்மாவை ஒளி ரூபத்துல நினைச்சு நாம செய்யும் பொழுது தியானிக்கும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தும் பொழுது விக்ரமங்கள் விநாசமாகும் என்ற உத்தரவாதத்தை நமக்கு அவர் கொடுக்கிறார் இது ரொம்ப ரொம்ப உயர்ந்த அதே சமயம் ஒரு சிம்பிளான ஒரு எளிமையான ஒரு வழி ஆனா பவர்ஃபுல்லான வழி இதை அவர் ராஜயோகத்துல சொல்லி கொடுக்குறாரு செய்த பாவத்தை பஸ்மம் ஆக்கறதுக்கான வழி இப்போ இந்த உடல் ஆத்மா இதை நம்ம எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது எப்படி நம்ம இதை வந்து ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கலாம் அது கூட நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லலாம் இப்போ உடல் ஆத்மானா உயிரை வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாது அந்த உயிரை தான் ஆத்மான்னு சொல்றோம் சோல் அப்படின்னு சொல்றோம் ஹியூமன் பீயிங்ங்கிற வார்த்தையில பார்த்தா ஹியூமனுங்கிறது தான் நம்மளுடைய இந்த உடல் ஹியூமன் பாடி மனித உடலுக்குள்ளே உயிர் என்பது ஒன்னு இயங்கிக்கிட்டு இருக்கு அந்த உயிர் என்ற சக்தி வெளியே போயிடுச்சுன்னா உடல் வந்து இயங்காது பெஸ்ட் எக்ஸாம்பிள் காரும் டிரைவரும் கார் வந்து கொடுத்து அப்ப முப்பது லட்சம் கொடுத்து வாங்கப்பட்ட விலை மதிப்பில்லாத இவ்வளோ உயர்ந்த கார் நல்ல தயாரா இருக்கு பெட்ரோலும் போட்டு வச்சிருக்கோம் நம்ம டிரைவர் உட்காரணும் யாராவது ஒருத்தர் உட்காரணும் உட்கார்ந்ததை செலுத்தினாதான் அந்த வண்டி வந்து ஓடும் அதர்வைஸ் அது நின்னுட்டு தான் இருக்க போகுது அந்த மாதிரிதான் இந்த உடல் அப்படின்றது ஒரு தனி விஷயம் இதை இயக்கக்கூடியது உயிர் என்ற சக்தி அதே கண்ணால பார்க்க முடியாது பார்க்கணும் அப்படின்னு நாம வாதம் பண்ணினோம்னா முடியாது அது வந்து அது ஒரு சட்டில் ஃபார்ம்ல இருக்கு சூட்சமமான பொருளாக இருக்கு நம்ம யாருமே வந்து உயிர் போயிடுச்சுன்னு தான் சொல்றோம் கையில டாக்டர் வந்து நாடி பிடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிற மூக்கு கிட்ட கை வச்சு பார்த்து சுவாசம் வருதா வரலையான்னு தெரிஞ்சுக்கிறேன் நெஞ்சுல கை வச்சு பார்த்து இதயம் அந்த துடிப்பு இருக்கா இல்லையா அதை கொண்டு வர முடியுமான்னு அழுத்தி எழுத்தி பாக்குறாங்க மிஷினெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பாக்குறாங்க வெளியில இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை பார்க்க முடியுமே ஒழிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர சக்தியை பார்க்க முடியாது ஆனா அதுதான் ஆதாரம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா உயிர் என்பது மூளையிலயோ இதயத்திலையோ எங்கேயோ இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படி கிடையாது மூளை இதயம் இதெல்லாம் வந்து எப்படி நம்ம கை கால்கள் மாதிரி உடலுடைய ஆர்கன்ஸ் தான் ஆனால் ஆத்மாங்கிறது எனர்ஜி அது உயிர் சக்தி அந்த சக்தி வெளியில போச்சுன்னா இயங்காது ஓகே இந்த ஆத்மா இரண்டு புருவ நடுவுல அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் உண்மையில பார்க்கும்பொழுது இந்த ஸ்கல் இந்த தலைப்பகுதி இருக்கு இல்லைங்களா அதுல மையப்பகுதின்னு சொல்லலாம் உள்ளுக்குள்ள மூளைக்கு பக்கத்துல ஹைப்போதலமஸ்க்கு பக்கத்துல ஏன்னா மூளைங்கிறது பார்த்தா பிசிக்கல் கண்ட்ரோலர் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆர்கனா மூளை என்பது இருக்கு மூளையில இருந்துதான் அந்த நர்ஸ் நரம்புகள் மூலமாக சிக்னல்ஸ் போயிட்டு இருக்கு நம்ம உடல்ல இருக்கிற ஒவ்வொரு ஆர்கனுக்கும் சிக்னல் போயிட்டு இருக்கு கை அசையறதுக்கோ கால் அசையறதுக்கோ கண் அசையறதுக்கோ நம்ம கையினால சாப்பாடு எடுத்து வாயில கொடுக்கறோம் சாப்பிட்றதுக்கோ மூளை சிக்னல் கொடுக்குது அதன்படி இந்த அங்கங்கள் எல்லாம் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு ஓகேங்களா அப்ப மூளை என்ற ஃபிசிக்கல் கண்ட்ரோலர் பக்கத்துல தான் ஆத்மா என்ற சட்டில் கண்ட்ரோலர் சூட்சமமான கட்டுப்படுத்தும் சக்தியும் உட்கார்ந்துட்டு இருக்கு சொல்றபடி அதை கண்ணில் பார்க்க முடியாது எவ்வளோ பெரிய ஒரு மருத்துவராக சர்ஜனாக இருந்தாலும் பிரெயின் ஆப்ரேஷன் வேணால் பண்ண முடியுமே உடைய பிரெயின் பக்கத்திலேயே உயிர் என்ற சக்தி உட்கார்ந்துட்டு அதை நம்ம பார்க்க முடியாது ஸோ அதை வந்து உள்ளுக்குள்ள அந்த மைய பகுதியில இருக்கிற காரணத்தினால நாம் எப்படி ரெப்ரசென்ட் பண்றோம் அப்படின்னா புருவ மத்தியில அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணுறோம் அதனால நாம அங்கே திலகம் வைக்கிறது பொட்டு வைக்கிறது அல்லது சின்னங்கள் அதாவது ஒரு திருநீர் குங்குமம் இதெல்லாம் வைக்கணும்னா கூட நெற்றி மத்தியில வைக்கிறோம் இன்னொன்று நாம சல்யூட் பண்ணணும்னா கூட நம்ம நெற்றியை தொட்டு நம்ம வந்துட்டு சல்யூட் பண்ணுறோம் ஆசீர்வாதம் பண்றது வந்து நெற்றியில கை வச்சு அல்லது உச்சந்தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறோம் அவ்வளவே நம்ம ஏதாவது யோசிக்கிறோம் இப்போ உங்களே நான் அடுத்த வாரம் பார்க்கறேன் இந்த மேடம் போன வாரம் நம்ம பார்த்தமே உங்க பேரை மறந்துட்டேனே இப்போ யோசிக்கிறேன்னா உடனே நம்ம இப்படி தலையை தேய்ச்சிக்கிறோம் நெத்தியை தேய்ச்சிக்கிறோம் இல்லையா இந்த நெத்தியை தேய்ச்சிக்கிறதுங்கிறது எல்லாருமே பண்ணுறோம் இல்லைனா யோசிக்கும் பொழுது இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இந்த ஆத்மா என்ற உயிர் சக்தியானது அந்த மையப்பகுதியில உட்கார்ந்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்ய வச்சிட்ருக்கு அது வெறும் புள்ளி சின்ன புள்ளி உடலுக்கு எடை வந்து எழுபது கிலோ எண்பது கிலோ எவ்வளவு வேணா இருக்கலாம் ஆனா இவ்வளோ பெரிய உடல் அந்த உடல் வந்து ஒரு பிரதமருக்கு உரியதாக இருக்கலாம் ஒரு சுப்ரீம் ஸ்டார் அதாவது சூப்பர் ஸ்டாருக்கு உரியதாக பெரிய உரியதாக இருக்கலாம் மிகப்பெரிய ஒரு மில்லியனர் உரியதாக இருக்கலாம் ஆனா செயல்படுத்த வைக்கிறது ஆத்மா என்ற சக்தி உடலை விட்டு ஆத்மா பிரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஆன்மா என்ன ஆகும் ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது சிஸ்டர் நாம வந்துட்டு இந்த செஷன்ல கர்மா பத்தி பேச தொடங்கினோம் உண்மையில சொல்லும் பொழுது ஆத்மாவானது இந்த கர்மங்களை எடுத்துக்கொண்டு வெளியே போகுது நம்ம சொல்றோம் இல்லையா ஆஹ் என்ன கொண்டு வந்த என்ன கொண்டு போக போற எதையுமே கொண்டு வரலை எதையும் கொண்டு போக போறதில்லை அப்படி நம்ம சொல்றோம் அப்படி கிடையாது நாம செய்து விட்ட கர்மங்கள் ஒரு செய்து விட்ட கர்மங்களை நாம கொண்டு வந்திருக்கிறோம் அதுக்கு உண்டான பலன்களை அடைஞ்சுக்கிட்டும் இருக்கும் இந்த வாழ்க்கையில அதே மாதிரி இப்ப நாம செய்துகிட்டு இருக்கிறதுக்கு வருங்காலத்துல நாளைக்கு நம்ம பலனை அடையதான் போறோம் எங்க போனாலும் இந்த ஜென்மத்துல ஒருத்தர் வந்து வக்கீலா இருக்கலாம் பெரிய ஒரு லாயரா இருக்கலாம் சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி ரொம்ப நல்ல புகழ் பெற்றவரா இருக்கலாம் அவர் அந்த படிப்பை அடுத்த ஜென்மத்துல போனா திரும்பியும் தான் ஆகணும் அவர் படிச்ச படிப்பு ஆன்மாவில் பதிவாயிடுச்சு அவர் செய்த செயல்கள் பதிவாயிடுச்சு அந்த மாதிரியே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் வந்து நமக்குள்ள பதிவாகிறது அதை எடுத்துட்டு தான் நாம போக போறோம் இன்னொன்னு ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது இங்க ஆத்மா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்க போய் வேறொரு இடத்துல பிறவி எடுத்துரும் நான் செய்த செயல்களின் அடிப்படையில அதற்கு மறுபிறவியானது கிடைக்கும் வேற ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு தாயோட கர்ப்பத்துல போய் ஜென்மம் எடுத்துரும் ஆஹ் நம்மள நிறைய பேருக்கு ஒரு சிலவங்களை உடனே அவங்களை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்க மாட்டோம் ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரி ரொம்ப நாள் பழகின மாதிரி ஒரு ஞாபகம் நமக்கு வரும் இல்ல எங்கயாவது ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து எல்லாருமே கண்டிப்பா வந்து கனெக்ட் பண்ணிப்பாங்க இதுக்கு என்ன காரணம் இதுக்கு கூட என்ன காரணம் அப்படின்னா ஆத்மாவுல சமஸ்காரங்கள்னு ஒரு சக்தி இருக்கு அதாவது ஆத்மா வந்து மூன்று விதமான ரோல்ஸ் வந்து பிளே பண்ணுது அதனுடைய மூணு விதமான சக்தி அல்லது வேலைகள் அப்படின்னு திறன்கள் ஆத்மாவினுடைய முதல் திறன் என்னன்னா மனம் மூலமா எண்ணங்களை அது நாம நிறைய நினைக்கிறோம் இல்லையா சிஸ்டர் அது வந்து மனதின் மூலமாக உருவாக்குறது ஆத்மாவுக்குள்ள இருக்கிற இரண்டாவது சக்தி புத்தி அப்படின்றது இந்த உருவாக்கப்பட்ட எண்ணம் ஒன்னொன்னும் சரியானதா தவறானதான்னு ஒரு பகுத்தறிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த புத்தியோட சம்பந்தப்பட்டது ஆத்மாவில் இருக்கிற மூன்றாவது சக்திக்கு சமஸ்காரம்னு அது நாம எல்லா செயல்களையும் பதிவாக்கிக்குது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிடுது அதாவது பிறந்ததுல இருந்து ஒருத்தர் இறக்குற வரைக்கும் அதாவது ஆத்மா ஒரு உடலுக்குள்ள இருக்கின்ற முழு காலகட்டம் அந்த ஆயுசு முழுக்க அது எண்பது வயசா இருக்கலாம் தொண்ணூறு வயசா இருக்கலாம் அறுபது வயசா இருக்கலாம் எவ்வளவு வயசானாலும் அப்ப அந்த வகையில தான் உண்மையிலேயே அவங்கள முன்னாடி பாத்திருப்போம் ஆத்மா வந்து மாறுறது கிடையாது உடல் என்ற தான் வந்து நம்ம மாத்திக்கிறோம் அதனால ஒரு சில இடங்களுக்கு நம்ம மு முன்னாடியே கூட வந்திருப்போம் அப்படியும் இருக்கலாம் அந்த ஆத்மாக்களோட நமக்கு ஏதாவது முந்தின தொடர்பு இருக்கலாம் அப்படி இருக்கும் பொழுது நம்ம அவங்களோட கொஞ்சம் நெருக்கமா ஃபீல் பண்றோம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம சமஸ்காரங்கள்ல பதிவாகிடுது பட் நினைவு வராது நமக்கு முன் ஜென்மத்துல நான் வந்து ஆனா பிறந்திருந்தேனா பெண்ணா பிறந்திருந்தேனா நான் சென்னையில இருந்தேனா நான் பாம்பேல இருந்தேனா டெல்லியில இருந்தேனா துபாயில இருந்தேனா இதெல்லாம் எதுவுமே நமக்கு ஞாபகம் வராது ஞாபகம் வந்துருச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப குழப்பமாயிடும் அதனால அது யாரோ கோடியில ஒருத்தருக்கு தான் ஞாபகம் அது போல வருது அப்படி வந்தா அவங்களால நிம்மதியா இருக்க முடியாது உண்மையில முற்பிறவியோட நினைவு வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா குழப்பம்தான் இருக்கும் வாழ்க்கை நினைவு வராது பட் தாக்கம் இருக்கும் ஸோ அதனால கூட நமக்கு சில பேரை பார்க்கும் பொழுது சில இடங்களை பார்க்கும் பொழுது சில விஷயங்களை கேட்கும் பொழுது நமக்கு ஒரு சில விஷயங்களோட நெருக்கம் இருக்கும் முன் முன்ஜென்மத்துல வந்து நீங்க வந்து மியூசிக்கோட ரொம்ப அட்டாச்சா ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்துல ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மனசு வந்து அந்த மியூசிக் சம்மந்தப்பட்ட ஒருத்தரை பார்க்கும் பொழுதோ கேட்கும் பொழுதோ உங்களுக்கு கனெக்ட் கனெக்ட் ஆயிடும் ஆமா சோ நம்ம செய்யக்கூடிய வேலையும் முன்ஜென்மம் சார்ந்து ஏதாவது தொடர்புடையதா இருக்க வாய்ப்புகள் இருக்குமா எல்லாருக்குமே அதே போலதான் அமையும்னு சொல்ல முடியாது பட் வாய்ப்புகள் இருக்கு சொன்ன மாதிரி நினைவு வராது நமக்கு பட் நீண்ட காலகட்டத்துக்கு குறிப்பிட்ட வேலையிலேயே நம்ம இருந்து பழகிருக்கோம் வச்சுக்கோங்களேன் சப்போஸ் முந்தின ஜென்மத்தில் வந்து ஒருத்தர் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்திருக்கலாம் ஒரு விளையாட்டு வீரராக இருந்திருக்கலாம் அல்லது ஒரு இராணுவத்தில் இருந்திருக்கலாம் ஐம்பது வருஷம் அவர் இராணுவத்தில் வேலை பார்த்துருக்காருனா அவருடைய சமஸ்காரம் வந்து நல்ல அந்த விஷயங்களை அதாவது இராணுவம்னா அதோட சம்மந்தப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கு இல்லையா அதனுடைய டிசிப்ளின் அண்ட் கமிட்மெண்ட் தேசபக்தி இந்த இந்த குணங்கள் திரும்ப இதே ஜென் இந்த ஜென்மத்திலையும் அந்த அந்த குழந்தைகிட்ட பிறந்ததுலேருந்து வளர்ந்து வரும் அப்ப அந்த குழந்தை வளரக்கூடிய சரௌண்டிங்ஸ் அந்த குழந்தையோட அம்மா அப்பா அது வளரக்கூடிய சூழ்நிலை எல்லாமே வந்து உதவக்கூடியதாக இருந்ததுன்னா அந்த குழந்தை மீண்டும் வந்து ஆர்மியில் ஒரு பெரிய ஆஃபீஸராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல விளையாட்டு வீரருடைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா அவர் அந்த கேம்ல ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஒரு குறிப்பிட்ட ஃபீல்டுல அதே விளையாட்டோ எந்த துறையை எடுத்துக்கிட்டாங்க அப்ப நேச்சுரலா அது சம்பந்தப்பட்ட சமஸ்காரம் ஊறி இல்லையா உள்ளுக்குள்ள அப்ப திரும்ப திரும்ப அந்த ஆத்மா அதைத்தான் நாடுது எல்லாருக்கும் அப்ப எல்லாம் அதே மாதிரி தானா அப்படி சொல்ல முடியாது இப்படி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அது போல அவங்களுக்கு ரொம்ப அட்டாச்சா ஆகுறாங்க ஒரு பர்டிகுலர் ஃபீல்டுலன்னா முன் ஜென்மத்தினுடைய தாக்கத்தின் ஒரு பிரதிபலிப்பு பிரதிபலிப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம் சோ இன்னைக்கு இவ்வளவு நேரம் கர்மாவை பத்தி எங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க ரொம்ப நன்றி சிஸ்டர் ஓம்